நூற்றி ஐம்பது ரூபா விற்கக்கூடிய சோயாமீட் வெறும் முப்பது ரூபாய்க்கு நீங்கள் வேண்டக்கூடிய மாதிரி இருக்கும். மாதிரி யாழ்ப்பாணத்திலேயே யாழ்ப்பாண டவுனுக்கு கூட இவ்வளோ சனம் நிற்பாங்களா தெரியாது. பாருங்க, நான் காட்டுறேன் அவ்வளோ சனம். இதுலேருந்து அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இதில் ரெண்டு எடுத்தீங்கன்னு சொன்னால் இந்த வாளியும் உங்களுக்கு ஃப்ரீயாக தரதா சொல்லியிருக்கிறோம். அதாவது நிறைய டிஸ்கவுண்ட்.
இது பதினஞ்சு வருஷம் வாரண்டியோட வரும்.
இதுகளில் வெளியே
ஆர்பி கூட மெத்த பதினஞ்சு வருஷம் வாரண்டியோட ஸ்ப்ரிங்குக்கு பதினஞ்சு வருஷம் ஸ்ப்ரிங்குக்கு வாரண்டி வரும்.
பதினஞ்சு வருஷம் புறன் புரண்டி என்னது என்னத்துக்கான புறன் இதுகளெல்லாம் ஒன்று எடுத்தா இன்னொன்று ஃப்ரீயாகவே தரக்கூடிய மாதிரி. அதாவது நீங்கள் ஒன்று பண்ணீங்கன்னா ரெண்டு பெற்றுக்கொண்டு இங்கே ஃப்ரீ. இந்த மாவோட ஒரு கப்பும் உங்களுக்கு ஃப்ரீயாக வருது. நொக்கியா தானே என்ன ஒரிஜினல் நொக்கியா தானே என்ன?
ஒரிஜினல் நோக்கியா நூற்றி அஞ்சு.
ஆ, நோக்கியா நூற்றி அஞ்சு. நொக்கியா ஃபோன் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் சரியாக பண்டிகை காலங்களுக்காகவே ஸ்பெஷலான டிஸ்கவுண்ட்டுகளும் போய் கொண்டிருக்கலாம்.
இதனால இப்போ முப்பத்தி மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா போட்டிருக்கோம்.
ஆ நாற்பத்தி ஏழாயிரம் வித்தனிங்க முப்பத்தி மூவாயிரத்தி.
முப்பத்தி மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா முப்பத்தி ஒன்று அஞ்சூறு
இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு இடமே எடுக்க இயலாது அந்த பொருட்கள் வேறு என்னென்ன இங்கே இருக்குது?
எடுக்கலான்னு சொல்கிற அளவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சோவா எடுக்கலாது.
ஆ
முப்பத்தி மூவாயிரத்தி அஞ்சூறுரூவாய்க்கு three one one sofa box sofa ஒரு இடம் எடுக்கலாது.
எடுக்க இயலாது
அதே மாதிரி த்ரீ டோ கவர்ட் வந்து முப்பத்தொம்பது தொள்ளாயிரத்துக்கு வந்து ஒரு இடம் எடுக்கலாது.
எடுக்க இயலாது. ஆ
சரி, அதே மாதிரி டிவி வந்து முப்பத்தொன்று அஞ்சூறுக்கு இருக்குது.
யாழ்ப்பாண டவுனுக்கு விட இவ்வளவு கிரவுண்ட் இருக்காதுன்னு தான் நான் சொல்லுவேன். இங்கே பாருங்க கிரவுண்டை பாருங்க, எவ்வளோ அல்லை மோதிக்கொண்டு இங்கால பாருங்க எவ்வளோ வாரம் இங்கே கட்டு. அனைத்து உறவுகளுக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் சக்தி. இது SK tamil world. நாங்கள் இன்றைக்கி நிற்கிறோம் சுன்னாகத்தில். சுன்னாகம் ஏன் வந்த நாங்கள் சொன்னால் உங்களுக்கு தெரியும், இன்னும் இரண்டு நாளையில் திங்கட்கிழமை தீபாவளி வர இருக்கிறதால எல்லா டவுனுகள், அதாவது யாழ்ப்பாணமாக யாழ்ப்பாணமாக இருக்கட்டும், சுன்னாகமாக இருக்கட்டும், மானிப்பாயாக இருக்கட்டும், பல டவுன், அதாவது டவுன் எல்லாமே களை கட்டி போயிருக்கிறது. காரணம் மலிவு விற்பனைகள் என்றைக்கும் இல்லாத மாதிரி இந்த வருடங்கள்லாம் அதிகமான மலிவு விற்பனைகள் அனைத்து கடைகளிலும் இருக்குது. அந்த வகையில் நாங்கள் யாழ்ப்பாண டவுனுக்கு அடுத்தபடியாக இருக்கிற சுன்னாகத்துக்கு தான் வந்திருக்கிறோம். இன்றைக்கு உண்மையாகவே சுன்னாகத்தை சுற்றி பார்க்க போகிறோம். சுன்னாகம் டவுன் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். எங்கெங்கே எப்படி மலிவு விற்பனை, அதாவது ஒரு கடையை தனியாக காட்டாமல் இங்கே இருக்கிற எல்லா கடையிலையும் எங்கே என்ன மலிவாக இருக்குது, டவுனில் எவ்வளவு சனம் இருக்குது, என்ன நிலவரம், அதாவது இந்த வருடத்துக்கான நிலவரம். இப்போ மழைகள் கொஞ்சம் ஆரம்பிச்சிருக்கிறபடியா காலமெல்லாம் சரியான மழை வெளுத்து வாங்கினது. இப்போ கொஞ்சம் மழை விட்டு இருக்கு, அதால் மழைகள் எல்லாம் விட்டு இருக்கு. மக்கள் எப்படி தங்கள் அன்றாட செயற்பாடுகளை செய்து கொண்டிருக்காங்க, அதாவது தீபாவளிக்காக எவ்வாறு முன்னெடுக்கணும் இன்றைய நாளை என்று சொல்லி பார்க்க போகிறோம். அந்த வகையில் இன்றைக்கு நாங்கள் நிற்கிற இடம் சுன்னாகம். ஓகே, மறக்காமல் புதுசாக யாராவது வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. இப்போ நாங்கள் இங்கே பார்க்க பாருங்க பண்டிகை கால மலிவு விற்பனைன்னு சொல்லி இதில் Yazh food market, food city, Yazh food சிட்டின்னு சொல்லி ஒரு கடை இருக்குது. இந்த கடையில் சரியான மலிவு விற்பனைகள் கொஞ்சம் போட்டிருக்கு. இதை பார்த்துக்கொண்டு நாங்கள் மற்ற கடைகள் அப்படியே போய்கொண்டே இருப்போம். வாங்க, பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் முன்னுக்கு பிஸ்கெட் ஐட்டங்கள் நிறைய குவிச்சிருக்கு பாருங்க, குவிச்சு மலை மாதிரி குவிச்சிருக்கு. அதில் அந்த வகையில் நாங்கள் பார்க்க போகிறோம். இந்த பிஸ்கெட் எல்லாம் அதிக விலை குறையவில்லை, ஒரு முப்பது ரூபா குறைச்சி இருநூற்றி இருபது ரூபா போட்டிருக்கோம். அப்படி எல்லாமே நிறைய இதெல்லாம் நானூற்றி ஐம்பது ரூபா வித்த இடத்த நூறுரூவா குறைச்சி முந்நூற்றி ஐம்பது ரூபா போட்டிருக்கணும். இந்த பிஸ்கட் பார்த்தீங்கன்னு சொன்னால் இருநூற்றி இருபது ரூபா வித்த இடத்த நூற்றி தொண்ணூறுரூவா போட்டிருக்கோம். அப்படி நிறைய, அதாவது இதில் இருக்கிற எல்லா பிஸ்கெட்டுமே அவைகள் விற்ற விலைகளை விட டிஸ்கவுண்ட் பண்ணி, அதாவது பண்டிகை கால மலிவு விற்பனைன்னு சொல்லி டிஸ்கவுண்ட் கழித்து இந்த பிஸ்கெட்டுகள் எல்லாமே சரியான மலிவாக போட்டிருக்கோம். இது பிஸ்கெட் ஐட்டங்கள். நாங்கள் அப்படியே அங்கால போய் பார்ப்போம். அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால எண்ணெய்கள் விற்றுருக்கு. அதாவது சூரியகாந்தி விற்பனை எண்ணெய், சூரியகாந்தி எண்ணெய்கள் எல்லாம் நூறுரூவா குறைச்சி, அதாவது இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா போன இடத்த வெறும் ஆயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கே விற்று கொடுத்து கொண்டு இருக்கணும். அப்படியே நீங்கள் இங்கே வாங்கோ. இதில் தோலைக்கட்டி நெல்லி, அது சரி உங்களுக்கு தெரியும், தோலைக்கட்டி நெல்லின்னு சொன்னால் ஒரு இலங்கையின் தயாரிப்பு, அதுவும் யாழ்ப்பாணத்தின் தயாரிப்பு. அது அறுநூற்றி இருபது ரூபா போன இடத்த இப்போ ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா கொடுத்து போட்டு கொடுத்து கொண்டு இருக்கணும். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இது நூறுரூவாய், அதாவது நெல்லி, அதாவது இது ஒரு நெல்லி கிரேஸ் ஒன்று, நெல்லி கிரேஸ் ஒன்று நானூறுரூவா இப்போ கொடுத்துருக்கோம். அதாவது நூறுரூவா கழிச்சு அஞ்சூறுரூவா போனது நூறுரூவா கழிச்சு நானூறுரூவாயில் கொடுத்து கொண்டு இருக்கிறோம். அப்படியே நாங்கள் உள்ளுக்கு போய் பார்ப்போம் வேறு என்னென்ன ஐட்டங்கள் இதே மாதிரி விலை குறைஞ்சு போயிருக்கோம். ஏன்னா சனம் வந்து கொண்டே இருக்குது, கூடுதலாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். உள்ளுக்கு நிறைய சனம் இருக்குது, வெளியில சனங்கள் வந்து கொண்டே இருக்குது. எடுக்கிறீங்களா? இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் சோயா மீட் நிறைய கொட்டி இருக்குது. சோயா மீட்டை பாருங்க, இது நூற்றி ஐம்பது ரூபா விற்ற சோயா மீட் நூறுரூவாண்டு போட்டிருக்கிறோம், நூறுரூவாண்டு போட்டிருக்கிறோம். ஆனால் இது மட்டும் இல்லை, நீங்கள் இந்த சோயா மீட் எடுத்தீங்கன்னு சொன்னால் எழுபது ரூபா விற்கக்கூடிய இந்த மாஜரின், அதாவது எழுபது ரூபா விற்கக்கூடிய மாஜரின் உங்களுக்கு ஃப்ரீ. அப்போ இது இந்த நீங்கள் வெளியே பார்த்தீங்கன்னு சொன்னால் வெறும் முப்பது ரூபாய்க்கு இது நீங்கள் எடுக்கிற மாதிரி தான் இருக்க போகுது. அப்படி சரியான மலிவு விற்பனையில் இதுகள் போய்கொண்டிருக்குது. கடையில் டேட் போனதுக்காகவே மலிவு விற்பனை செய்யணும், இங்கே அப்படி இல்லை. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய ஐட்டங்கள் மலிவாக போய்கொண்டே இருக்குது. இதுகள் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நானூற்றி இருபத்தஞ்சு ரூபா விற்கக்கூடிய வின் லிக்விட் முந்நூற்றி எழுபது ரூபா போய்கொண்டிருக்குது. இதெல்லாம் இந்த பண்டிகை கால, இதுக்கு முதல் இப்படி விற்கல, இந்த பண்டிகை கால டிஸ்கவுண்ட் தான் போய்கொண்டிருக்குது. தேங்காய் எண்ணெய், கோகனட் எண்ணெய், இது இந்த விலை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆயிரத்தி ஐநூறுரூவா விற்று கொண்டிருந்த இது இப்போ பண்டிகை விற்பனைக்காக ஆயிரம் ரூபாய்க்கு போய் கொண்டிருக்குதுங்க. ஆ ஓ அஞ்சூறுரூவா டிஸ்கவுண்ட் என்ன, ஒரு இதுக்கு அஞ்சூறுரூவா டிஸ்கவுண்ட் எவ்வளோ கழிச்சு விற்று கொண்டிருக்கோம். அப்படியே இங்கே பாருங்க சொன்னால் இங்கே பார்த்தீங்கன்னா சன்லைட், அதாவது உடுப்பு துவைக்கிற பவுடர்கள் நிறைய இருக்குது. அது நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். முந்நூற்றி இருபது ரூபா விற்ற இது முப்பது ரூபா குறைச்சி இருநூற்றி தொண்ணூறு ரூபாயில இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இதில் ரெண்டு எடுத்தீங்கன்னு சொன்னால் இந்த வாளியும் உங்களுக்கு ஃப்ரீயாக தரதா சொல்லியிருக்கிறோம். அதாவது நிறைய டிஸ்கவுண்ட், அது விலைகளையும் குறைச்சி உங்களுக்கு பொருட்களையும் ஃப்ரீயாக தந்து கொண்டிருக்கணும். சாதாரணமாக இந்த வாளி நீங்கள் வேண்ட போய்க்க வெளியில் ஒரு அஞ்சூறுரூவா போகும். இங்கே இவ்வளவு குறைச்சி த அஞ்சூறுரூவா இல்லாட்டியும் கடைசி ஒரு இருநூறு முந்நூறுரூவாயாவது போகும்னு நான் நினைக்கிறேன். அப்படி போகிற வாளி உங்களுக்கு அது ரெண்டு எடுத்தால் இது வாளி ஃப்ரீயாக தரணும்னு சொல்லிக்க, இது ஃப்ரீயாக தரணும்னு சொல்லிக்க சரியான லாபம்.
மாதிரி இருக்கும். இந்தியாவில் இருந்த பொருட்கள் எல்லாம் காட்டியிருக்கோம். நாங்கள் இங்கே சோடா பார்த்துருக்கோங்க. இந்த சோடா நீங்களுக்கு தெரியும், நானூற்றி எண்பது ரூபா எல்லா இடங்களையும் விற்கிது. இங்கே அவங்க முப்பது ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு தராங்க. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே சொன்னால் எங்களுக்கு தேவையான பொருட்கள், அதாவது வீட்டுக்கு தேவையான பொருட்களாக ஷாம்பு, பேஸ்ட், க்ரீம், சவுக்காரங்கள் நிறைய இருக்குது. அதுகளெல்லாம் இருபத்தஞ்சி வீத டிஸ்கவுண்ட்டில் போய் கொண்டிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் மீரா ஷாம்பு இருக்குது தானே, அது எழுநூற்றி ஐம்பது ரூபா போன ஷாம்பு நூறுரூவா கழிச்சு உங்களுக்கு அறுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இங்கே பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். உங்களை இங்கே இங்கே இதுகளை பாருங்க, டவ் ஷாம்பு ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா போனதெல்லாம் உங்களுக்கு ஆயிரம் ரூபா, அதாவது எழுநூற்றம்பது ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி ஆயிரம் ரூபாய்க்கு தருகிறோம். உண்மையாக சரியான ஆஃபர். இங்கே நான் பார்த்ததுல நல்ல ஆஃபர் இங்கே போய் கொண்டிருக்கு. அதாவது பொருட்களை மலிச்சும் உங்களுக்கு கிஃப்ட் டைம் நிறைய சாமான்கள் தந்து கொண்டிருக்கிறோம். சரியான ஆஃபராக இருக்குது, அது நான் சொல்லக்கூடிய மாதிரி இருக்குது. இங்கே இதுகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா போன இதெல்லாம் ஆயிரம் ரூபாய்க்கு இந்த ஸ்ப்ரேகள் எல்லாம் தந்து கொண்டிருக்கிறோம். லிக்விட் வந்து அறுநூற்றி ஐம்பது ரூபா அடிச்சிருக்கு. இது அஞ்சூறு ரூபாய்க்கு உங்களுக்கு இங்கே பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படியே நாங்கள் இங்கே வந்தோம்னு சொன்னால் பார்த்தீங்கன்னா பம்பஸ் ஐட்டங்கள் இருக்குது. ஆயிரத்தி இருநூறுவா போகிற பம்பஸ் எல்லாம் எண்ணூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இங்கே பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இது அதாவது உடுப்பு துவைக்கக்கூடிய லிக்விட் இருக்குதானே, வாஷிங் மிஷினுக்கு விட்டு துவைக்கிற லிக்விட். இது இந்த விலை ஆயிரத்தி சாரி அறுநூற்றி ஐம்பது ரூபா. இங்கே அறுநூற்றி முப்பது ரூபாய்க்கு இருபது ரூபாய்க்கு பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. முப்பது ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி. அப்படியே நீங்கள் இந்த நூடுல்ஸ் எல்லாம் மகி அதுகள் வர முதல் நாங்கள் பயன்படுத்துவோம். இது இந்த விலை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நூற்றி இருபது ரூபா ஒரு பை விற்ற இடத்த, சாரி இருநூறுவா விற்ற இடத்த இருநூறுவா இது ஒரு பை விற்றது. இப்போ நூற்றி இருபது ரூபா, அதாவது எண்பது ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி நூற்றி இருபது ரூபாய்க்கு இங்கே பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படியே நீங்கள் பார்த்து கொண்டு வர இருக்கணும். இந்த சந்தூர் நானூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபா. இது இந்த சாதாரணமான நாட்களில் இது வேண்ட போய்க்க நானூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய்க்கு வேண்டுவீங்க. இன்றைக்கு அதாவது பண்டிகை காலத்தில் நானூற்றி நாற்பது ரூபாய்க்கு விற்கக்கூடிய மாதிரி வேண்டி வேண்டிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. இது ஐஞர்கள் பார்க்க உங்களுக்கு அறுபது ரூபா டிஸ்கவுண்ட் உங்களுக்கு போய் கொண்டு இருக்குது. அறுபது ரூபா டிஸ்கவுண்ட் இது இந்த விலை ஆயிரத்தி இருநூறுவா வித் டிஸ்க் ஆயிரத்தி நூற்றி நாற்பது ரூபாய்க்கு இது பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் தும்பு தடி இருக்குது. ஒன்று எடுத்தால் இன்னொன்று ஃப்ரீ. அதாவது ஒன்று வய அஞ்சூற்றி ஐம்பது ரூபா, ஒன்று அஞ்சூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வேண்டிங்கன்னா இன்னொன்று உங்களுக்கு ஃப்ரீயாக தருவினமாம். இது இந்த விலை கடையில் என்ன மாதிரின்னு எனக்கு தெரியலை. இங்கே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். வய வயது போனாக்கள், அதாவது கூடுதலாக வயது போனாக்கள்லாம் இந்த மா பயன்படுத்துகிறவ. இந்த மா இந்த விலை மூவாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இந்த மா நானூறுரூவா டிஸ்கவுண்ட் பண்ணி மூவாயிரத்தி ஐநூறுரூவா தரணும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஒரு கப்பும் இங்கே ஃப்ரீ. இந்த மாவோட ஒரு கப்பும் உங்களுக்கு ஃப்ரீயாக வருது. அப்படி அப்படிங்க நிறைய ஐட்டங்கள், அதாவது இதில் முன்னுக்கு போட்டுருக்கிறாங்க, நிறைய டிஸ்கவுண்ட்டில் வந்து கொண்டு இருக்குது.
இது எங்கே யாழ்ப்பா சாரி சுண்ணா அதில் யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணம் வந்து வருது. சுண்ணா சுன்னாகத்தில் எஃப்னா ஃபுட் சிட்டி என்று ஒரு சொல்லி ஒரு கடை தான், ஒரு ஃபுட் சிட்டி தான். இங்கே வந்தீங்கன்னு சொன்னால், அதாவது பண்டிகை கால மலிவு விற்பனை. நான் தீபாவளிக்கு முடிஞ்ச அப்புறம் இங்கே இது மலிவாக எடுக்க முடியாது. பண்டிகை கால மலிவு விற்பனை தான் இது போய் கொண்டிருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல வாசமான சாம்பிராணி பெட்டி இருக்குது. இந்த பெட்டியும் நீங்கள் ஒரு பெட்டி எடுத்தால் இன்னொரு பெட்டி உங்களுக்கு ஃப்ரீயாக இங்கே பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இது இந்த தனி ஒன்றின் விலை, அதாவது ஒரு இதில் டசனில் ரெண்டு பன்னெண்டு இருக்குது. இதில் ஒன்றின் விலை நூற்றி இருபது ரூபா, நூற்றி இருபது ரூபா. வணக்கம் அக்கா. என் என்ன மாதிரி வெளியில் மட்டும்தானே மலிவு விற்பனை, உள்ளுக்கும் இருக்கா?
இல்லை இல்லை, உள்ளுக்கும் இருக்கு.
உள்ளுக்கு என்னென்ன மாதிரி ஐட்டங்கள் இருக்குது? மலிவு இருக்குது.
டிஸ்கவுண்ட் தான், பல்க் ஐட்டங்கள் போட்டிருக்கிறோம்.
உள்ளுக்கும் டிஸ்கவுண்ட்டில் போய் கொண்டிருக்கு. இது எவ்வளோ நாளைக்கு அக்கா? தீபாவளி பண்டிகை காலங்கள் மட்டும்தானே இல்லை முடிஞ்ச அப்புறம்
இல்லைண்ணா, இது தொடர்ச்சியாக இருக்கு, இப்படியே இருக்கு.
தொடர்ச்சி?
தீபாவளிக்காண்டி ஸ்பெஷலாக அங்கால போட்டுருக்கோம்.
ஆ இந்த பண்டி தொடர்ச்சியாக மலிவு விற்பனை போய் கொண்டிருக்கு.
ஓ, தொடர்ச்சியாக இருக்கு.
மற்றது இவர் சொன்னார் உங்களோட நூற்றாண்டா ஏதாவது ஒரு ஆனிவர்சரி, சாரி இங்கே ஆனிவர்சரி எப்போ இருக்காது?
ஓ, ஆனிவர்சரி பதினொன்றாம் மாதம் எட்டுண்ணா.
ஆ பதினொன்றாம் மாதம் எட்டாம் தேதி. அப்பவும் டிஸ்கவுண்ட் இருக்கா? இதை விட நல்ல டிஸ்கவுண்ட் இருக்கும், டிஸ்கவுண்ட் இருக்குன்னு சொல்லி சொன்னவர் அண்ணா.
இதை விட நல்ல டிஸ்கவுண்ட்.
பதினோராம் மாதம் எட்டாம் தேதி இந்த டிஸ்கவுண்ட் இது கூடுதலாக பண்டி, அதாவது இந்த தீபாவளி காலத்துக்காக கா தீபாவளிக்காக மட்டுமே இதுக்கு கூடுதலான டிஸ்கவுண்ட் போய் கொண்டிருக்கு.
பதினொன்றாம் மாதம் எட்டாம் தேதி.
நீங்கள் மறக்காமல் வந்தீங்கன்னு சொன்னால் இங்கே அந்த தீபாவளிக்குள்ளே வந்தீங்கன்னு சொன்னால் இங்கே பொருட்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இல்லாட்டி நீங்கள் பதினோராம் மாதம் எட்டாம் தேதி மட்டும் வெயிட் பண்ணி கொண்டு இருக்க வேணும்.
அதுக்கு பிறகு டிஸ்கவுண்ட் தானேண்ணா.
அது அப்புறம் டிஸ்கவுண்ட் ஆ இதில் இருக்கிற மாதிரியே டிஸ்கவுண்ட் இருக்கா?
நார்மலாக டிஸ்கவுண்ட் போடுவோம், அதுக்காண்டி ஸ்பெஷலாக. ஓ, இது நார்மலாக டிஸ்கவுண்ட் போகும், அதுக்காண்டி ஸ்பெஷலாக போடுவோம்.
ஆ ஆ இது நார்மலாகவே இங்கே டிஸ்கவுண்ட் போய்க்கொண்டே இருக்கலாம். இப்போ கா பண்டிகை காலங்களுக்காகவே ஸ்பெஷலான டிஸ்கவுண்ட்டுகளும் போய்க்கொண்டிருக்கலாம். உள்ளுக்கு நீங்கள் சொல்ல போனால் என்ன ஐட்டங்கள் கூடுதலாக டிஸ்கவுண்ட்டில் போய்க்கொண்டிருக்கு?
பல்க் ஐட்டம் என்ன சும்மா நார்மலாக ப்ரைஸ் குறைச்சிருக்கு. ஒயிட்ஸ் வருது, மற்ற பிஸ்கெட் ஐட்டங்கள் இதில் இல்லாத உள்ளுக்கு இருக்கு.
உள்ளுக்கு இருக்குதா? சரி, ஓகே. நாங்கள் மேலோட்டமாக பார்த்தோண்டு போகிற வழியாக நாங்கள் உள்ளுக்கு வராமல் வெளியில இருந்து எடுத்துக்கொண்டு போகிறோம். நன்றி அக்கா.
சரி.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் அந்த ஃபுட் சிட்டி எடுத்து நாங்கள் யாழ் யாழ் ஃபுட் சிட்டி எடுத்து நாங்கள் பார்த்தீங்கன்னா அது முன்னுக்கு இருக்குது. அதுக்கு முன்னுக்கே அடுத்த ஒரு பெரிய பேனரோட, அதாவது பண்டிகை கால மலிவு விற்பனைன்னு சொல்லி அடுத்த ஒரு பேனரோட ஒரு ஹார்ட்வேர் கடையில் இந்த கதிரைகள், மற்ற நிறைய சோஃபா சிட்டி, நிறைய அதாவது வீட்டுக்கு தேவையான நிறைய உபகரணங்கள் மலிவில் போய்கொண்டிருக்கு. இதை நாங்கள் மேலோட்டமாக அப்படியே பார்த்து கொண்டு மற்ற சுன்னாகத்தில் என்னென்ன கடையில் எவ்வளோ மலிவு இருக்குன்னு சொல்லி எல்லாத்தையுமே நாங்கள் ஒரே வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் கதிரைகள், அதாவது முன்னுப்பட்ட கதிரைகளில் மலிவு விற்பனை, இதெல்லாம் நல்ல குவாலிட்டியான கதிரை, நல்ல பிளப்பான கதிரைகள். ஆயிரத்தி இருநூறுவா, ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது, ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது, ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பதுன்னு சொல்லி இது எல்லாம் இங்கே கதிரைகளோட விலைகள் எல்லாம் அடித்தபடி போட்டிருக்கு முன்னுக்கு மலிவு விற்பனைன்னு சொல்லி. அண்ணா வணக்கம் அண்ணா.
வணக்கம், சொல்லுங்க அண்ணா.
இப்போ எல்லா இடத்தையும் போட் போட்டிருக்கு பண்டிகை கால மலிவு விற்பனைன்னு. உங்களோட பண்டிகை கால மலிவு விற்பனைன்னு போட் போட்டிருக்கு. போட் மட்டும் தானே உண்மையாகவே மலிவு விற்பனையா?
உள்ளுக்க பார்த்தீங்கன்னா தெரியும், ஜனதை பார்த்தீங்கன்னா நாங்களே சமாளிக்க அளவுக்கு நிற்கிறோம்.
நல்ல க்ரௌட் நிற்கிது. இப்போ சாதாரணமாக மலிவு விற்பனைன்னு சொல்லி போட்டு எனக்கு விலைகள் தெரியாதானே.
ஓ அதுதான்.
அப்போ நாங்கள் அன்னையை கேட்டு விலைகளை தெரிஞ்சு கொள்வோம்.
ஆ ஓகே ஓகே.
இந்த சோபா செட்டி என்ன விலை என்ன?
சோஃபா வந்தோன்னா இது வந்து என்னென்னு சொன்னால் நாற்பத்தி ஏழாயிரத்தி அஞ்சூறுரூவா விற்றுனாலும் இப்போ முப்பத்தி மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா போட்டிருக்கோம்.
ஆ நாற்பத்தி ஏழாயிரம் வித்தனிங்க முப்பத்தி மூவாயிரத்தி.
முப்பத்தி மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா போட்டிருக்கோம்.
அதாவது இப்போ
யாழ்ப்பாணத்தில் ஒரு விட முப்பத்தி மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா சோஃபா எடுக்க மாட்டீங்க. அதான் உண்மையான கதை.
உண்மையாக எடு. இது என்னன்னு சொன்னான்னா இது இது இந்த மலிவு விற்பனைன்றது இந்த பண்டிகை காலத்துக்கு மட்டும்தானே இல்லை இது ஆ தீபாவளி முடியா திருப்பி விலை கூடிடும்.
பண்டிகை காலத்துக்காண்டி மட்டும்தான் இந்த ஆஃபர் போட்டிருக்கோம். தீ தீபாவளி முடிய போடுவோம். நாங்கள் இப்போ ஒரு பிளான் வச்சுக்க வேண்டும் சொன்னால் கிறிஸ்மஸ் மட்டும் இதை கண்டினியூ பண்ணுறேன்னு சொல்லி மட்டும் கண்டினியூ பண்ணுறோம்.
ஆ கிறிஸ்மஸ் வந்து எடுக்கிற மாதிரி. ஆ அப்போ இதுகள் எல்லாம் என்ன மாதிரி என்ன இது?
இதெல்லாம் த்ரீ டோர் கபர்ட் எல்லாம் இருக்குது பாருங்கண்ணா. முப்பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா த்ரீ டோர் கபர்ட்.
ஆ
இதெல்லாம் த்ரீ டோர் கபர்ட் வந்து முப்பத்தொம்பது தொள்ளாயிரத்துக்கு எடுக்க மாட்டேங்க. இந்த ஒயிட் கலர் இருக்குது, அந்த ப்ரௌன் டீ கலர் இருக்குது, மற்றது பட்டை கலர்ல எல்லாம் இருக்குது.
ஆ ஆ இதெல்லாம் முப்பத்தி ஒன்பதாயிரத்து.
தொள்ளாயிரம் ரூபா இல்லை முப்பத்தொம்பது தொள்ளாயிரத்துக்கு ஒரு இடம் மூன்று அளவுல அது மாதிரி எடுக்க மாட்டீங்க.
ஓ நல்ல குவாலிட்டியாக இருக்கு.
இதெல்லாம் நாற்பத்தொம்பது சொச்சம் விற்கிறா. கீழே ரெண்டு லாட்ஜி வரும்.
கதவுகளெல்லாம் நல்ல பிளப்பான.
ம் இது மெலமைன் மலேசியன் போர்டு.
என்ன பலகை என்ன?
ஓ
மலேசியன் போட்டேன். இந்த சோஃபா உண்மையாகவே நல்ல குஷன் சோஃபாவாக இருக்குது.
ம்
இது என்ன விலை என்ன?
இது வந்து ஐம்பத்தி ஏழு தொள்ளாயிரத்துக்கு போட்டிருக்கோம் ப்ரோ. பட்டன் எல்லாம் வச்சு நீட்டான ஒரு இதில் வந்துடுது.
ஆ
வேறு இன்னொன்று இருக்குது, அப்படி அதில் உள்ள மாதிரி ஆஸ் கலர் சோஃபா எல்லாம் இருக்குது. அதெல்லாம் ஐம்பத்தி நாலு தொள்ளாயிரம். அது இப்போ என்னென்னு சொன்னால் இப்போ இது முதல் வந்து எண்பத்தி ஏழு அஞ்சூறு விற்றது.
ஆ இது ஐம்பத்தி ஏழு தொள்ளாயிரம் மண்டேக்கா. முதல் என்ன விலையில் கொடுத்த நீங்கள்? எண்பத்தி ஏழு ஐநூறுரூவா போனது. ஆமாம், ஓ நல்லா இருக்கு.
இந்த சோஃபான்ற லுக்கை பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஐம்பத்தி
ஐம்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா அடிச்சு போட்டு கிடக்கு.
ஆ ஐம்பத்தி எட்டாயிரம் சொல்லலாம்.
ஆ ஆ நூறுரூவா கூட தந்தா பரவாயில்ல, ஐம்பத்தி எட்டுன்னு சொல்லலாம்.
இங்கே பார்த்தா ஃபேனுகள் எல்லாம் டிஸ்கவுண்ட் தானே?
ஓ ஃபேனெல்லாம் நல்ல டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. இப்போ ஐயாயிரத்தி அஞ்சூறுலேருந்து ஃபேன் இருக்குது.
ஆ இங்கே வந்தீங்க சொன்னால் அடுப்புகள் நிறைய டிஸ்கவுண்ட்டில் போட்டிருக்கணும்.
மிஸ்டரோட ஃபேன். ம் இதுண்டா ஆறாயிரத்தி அஞ்சூறுரூவா.
இது இந்த விலைகள் என்ன மாதிரி எழுதி இருக்கிறதா?
இப்போ மூவாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் டபுள் பண்ணுற கேஸ் குக்கர்.
ஆ சரியா, உண்மையாகவே நல்ல இது அடுப்புகளெல்லாம் சரியான மலிவாக இருக்குது.
ஒரு நல்ல மலிவாக போட்டு கிடக்கு இதெல்லாம். அதோட ஒரு வருஷம் உரண்டியும் இருக்குது.
ஒரு வருஷம் புரண்டியும் தானே.
உரண்டி வேற தாரம். அது
ஆ நான் கொஞ்சம் வேகமாக, அதாவது ஒரு கடையை தனி எடுக்காமல் இங்கே நிறைய கடைகள் எடுத்து கொண்டு போகிறோம். கொஞ்சம் வேகமாக போய் கொண்டிருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவா போய் கொண்டிருக்குது. அப்படி எங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய அடுப்புகள் இது எல்லாமே டிஸ்கவுண்ட்லாம் அனுபவம்.
எல்லா வெரைட்டியான அடுப்பும் இருக்குது. எல்லாத்துக்கும் டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் இருக்குது.
ஆ இது என்ன விலை என்ன இது?
இதெல்லாம் வந்து இது வியட்நாமோட அடுப்புண்ணா.
நல்ல மாவல் வியட்நாம்டா.
அது இது வந்து இப்போ நாங்கள் பதினொன்றாயிரத்தி பதினொன்று அஞ்சூறு போடுறோம். இது பதினாலு அஞ்சூறு விற்கிற அடுப்பு. ஒன் இயர் வாரண்டி, ஒரு வருஷம் வாரண்டி.
ஒரு வருஷம் புரண்டி. இதில் இருக்க எல்லாமே ஒரு வருஷம் புரண்டியா அண்ணா?
ஓ எல்லாத்துக்கும் உங்களுக்கு வாரண்டி பீரியட் நாங்கள் கூட தரலாம், பிரச்சனை இல்லாது.
ஆ
வந்து கஸ்டமர் அதுக்கேற்ற மாதிரி வாரதுக்கு ஏற்ற மாதிரி செஞ்சு கொடுப்போம். அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
ஆ இது பதினோராயிரத்தி ஐநூறுரூவா.
அஞ்சூறுரூவா. அதுலேயே கிளாஸ் அடுப்புலேயே எங்களுக்கு ஆறாயிரத்தி நானூறுலேருந்து இருக்குண்ணா. இதெல்லாம் ஆறாயிரத்தி நானூறு போட்டுடலாம்.
ஆ ஆ ஆ இங்கே பார்த்தீங்கன்னா சொன்னால் நல்ல இது என்ன விலை இந்த கபோர்டு?
இப்போ இந்த உள்ளுக்கையும் சோஃபாக்கள் இருக்குது பாருங்க. வாங்கண்ணா.
நல்ல ஒரு அழகான ஒரு வடிவான இது உடுப்புகள் இதுகள் எல்லாம் பதினாறாயிரத்தி ஐநூறுரூவா.
இது இது புக் இது வந்து பதினாறாயிரத்தி அஞ்சூறுரூவா என்ன ஆகுது. ஓ இதுன்ற போர்ட் குவாலிட்டி ஏற்ற மாதிரி விலை இருக்குது.
ஆ ஆ
இதுலேயே ஒவ்வொரு குவாலிட்டி இருக்குது. கேஜிக்கு ஏற்ற மாதிரி பதினையாயிரம் ரூபா, பதினாலாயிரம் ரூபா, பதினோராயிரம் ரூபாய்க்கும் இதே சைஸில் வரும்.
இருக்குதா?
என்ன வேணுமோ அப்படி அதுக்கேற்ற மாதிரி குவாலிட்டியில் எடுத்துக்கொள்ளலாம் நீங்கள். மற்ற இந்த தேக்கு கட்டில் இருக்கு.
ஆ இது தேக்கு கட்டலாண்ணா.
ஓ இதெல்லாம் இருபத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரிபிள் கட்டில், தேக்கு கட்டில் இருபத்தி எட்டு தொள்ளாயிரம் ட்ரிபிள் கட்டில்.
இருபத்தி ஆ இது பாருங்க, இது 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 வராதானே மெட்ரஸ்?
இந்த விலைக்கு ஒரு இடம் எடுக்க மாட்டீங்க. மெட்ரஸ் வராது, மெட்ரஸ் வராது.
இந்த மெட்ரஸ் என்ன விலைண்ணா?
இது வந்து லெட்டெக்ஸ் என்று சொல்கிறது ஆர்பிக்கோட.
ஆ
இது வந்து உங்களுக்கு இந்த மெத்த வந்து டபுள் அண்டு சொன்னால் உங்களுக்கு ஒரு இருபத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா போட்டு விடுவோம். எட்டு தொள்ளாயிரத்துலேருந்து இருக்குது.
இருபத்தெட்டாயிரத்தி தொள்ளாயிரம். ஆ ஆ கண்ணாடி மேசை என்ன இதுகள் என்ன மாதிரி பிள்ளைகள் போய்கொண்டிருக்கு?
வார அதுக்கேற்ற சைஸில் கேட்ட மாதிரி எடுத்துக்கொள்ளலாம். கண்ணாடி மேசை வந்து ஆறு பேர் இருக்கிற மாதிரி இருக்குது. இதில் ஆறு ஆறு கதிரையும் போட்டு வரும்.
ஆ இது ஆ இதோடய ஆறு கதிரை போட்டு வரும்.
இதுக்கு ஆறு கதிரை போட்டு வரும். இது அங்கால இருக்குது, பார்க்கண்டா பாருங்க, அங்கால ஃபுல்லாக செட்டாக இருக்குது.
ஆ ஆ ஆ
அதன்னு சொன்னால் உங்களுக்கு முப்பத்தொம்பதாயிரம் போட்டிருக்கோம் பாருங்க.
ஆறு கதிரையோட சேர்த்து முப்பத்தொம்பது.
ஆறு கதிரையும் மேசையும்.
ஆ இதுகள் என்ன மாதிரி கட்டில் அண்ணா?
இதுவல் வந்து வன்னி முதிரை தானா, வன்னி முதிரை.
முதிர கட்டில்.
ஓ ஒரு சைஸ் அகலமானதுகள்.
ஆ நல்ல பெரிய அகலமான கட்டில் என்ன?
அது வந்த கஸ்டமர் காய்ச்சி அதுக்கு இந்த மாதிரி நாங்கள் விலையில் பார்த்து போடுவோம், செஞ்சு கொடுப்போம்.
ஆ இது நீங்கள் சொ செய்தும் கொடுக்குற நீங்களா?
அதுக்கு நாங்கள் ஓ கிள்ளஞ்சில் இந்த இதெல்லாம் கிள்ளஞ்சில் அடிக்கிற அடிகள் ஃபுல்லாகவே.
ஆ டிசைனர் கேட்டால் ஆ இது என்ன விலை?
இதுவல் வந்து அறுபத்தி நாலாயிரத்தி அஞ்சூறுரூவா போடுறோம் இது முதிரை.
ஆ
இதுலேயும் கணக்கு குவாலிட்டி இருக்குது. அறுபத்தி நாலாயிரத்தி அஞ்சூறுரூவா ரிபிள் காட்டில். ஆனால் இதுலேயே உங்களுக்கு நாற்பதாயிரம் ரூபாய்க்கு செஞ்சு தர பண்ண மாட்டாலும் அதுக்கிட்ட செஞ்சு தருவோம்.
செய்து தரலாமா?
எல்லா குவா எல்லா விலைக்கும் இருக்குது காட்டில்.
ஆ இதுகள் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி அழகான கண்ணாடி மேசைகள் முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா.
ம்
உண்மையாகவே நல்ல வடிவாக இருக்குது இதெல்லாம்.
இதெல்லாம் இப்போ குறைச்சி போட்டிருக்கோம். இது இப்போ இருபத்தி எட்டாயிரத்தி அஞ்சூறுரூவா.
ஆ இருபத்தி எட்டாயிரத்தி ஐநூறுரூவா போகுது. இது கொஞ்சம் பெருசு, இது இது അതിൻ്റെ சின்ன சைஸ். இதில் ஆ பத்தொன்பது ஐநூறு போகுது இதில்.
இது பத்தொன்பது அஞ்சூறு போடலாம். இப்போ இருபத்தாறாயிரத்தி அஞ்சூறுரூவா விற்கிறது.
ஆ இந்த ஃபோன் என்ன விலை என்ன?
இது போன் என்ன செய்யுது அட்ரஸ்.
ஆ இது இல்லை விலை
இது பதினஞ்சு வருஷம் வாரண்டியோட வரும். ஆர்பி கூட மெத்த பதினஞ்சு வருஷம் வாரண்டியோட.
பதினஞ்சு வருஷம் புரண்டி.
ஸ்ப்ரிங்குக்கு பதினஞ்சு வருஷம், ஸ்ப்ரிங்குக்கு வாரண்டி வரும்.
புரண்டி என்னத்து என்னத்துக்கான புரன்? ஆ
ஸ்ப்ரிங் மெத்தையை பொறுத்தவரை இறங்காது, அப்படியே இருக்கும். வேறு குசன் மெத்தையெல்லாம் அமர்ந்து போயிடும் கொஞ்ச நாளில்.
ஆமந்த என்ன விலை என்ன?
இது வந்து பாவிக்குங்க நாள். இது வந்து முப்பத்தி ஆறாயிரத்தி அஞ்சூறு விற்றது. இப்போ நாங்கள் முப்பதினாயிரத்தி அஞ்சூறுரூவா விட்றோம்.
முப்பதாயிரத்தி ஐநூறுரூவா போகிறீங்க.
ம் ஆர்பி கூட
ஆ இப்போ பண்டிகை தீபாவளி முடிஞ்ச அப்புறம் இதே விலை.
முடிஞ்ச விட நார்மலாக ஒரு முப்பத்தி மூவாயிரம் ரூபா முப்பத்தி நாலாயிரம் ரூபா.
ஆ சரி அண்ணா.
அதில் வேறு கலர் இந்த ப்ரௌன் ஆஷ் கலர்.
இதில் பார்க்கக்கூடிய மாதிரி நிறைய பெட்டுகள் எல்லாம் இருக்குது. இது இந்த மெத்தையெல்லாம் நிறைய கலர் இருக்குது.
இஞ்சால வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு கடல் மாதிரி கிடக்கும் இஞ்சால.
ஆ இங்கெல்லாம் மெத்த கடல்லாம் இங்கே ஃபுல்லாகவே சோபா செட்டியல் இதுகளெல்லாம் என்ன விலை என்ன இந்த சோபா செட்டியல்?
எது இந்த சோஃபா வந்து இது ஒன்று பதினஞ்சு போனது ப்ரோ.
இது நான் வீடு
இப்போ வந்து தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி அஞ்சூறுவாய் போட்டிருக்கும்.
ஆ
தொண்ணூறு ரெண்டாயிரம். இதெல்லாம் ஐம்பத்தி எட்டு ஏழு தொள்ளாயிரம். இது
கூடுதலாக இங்கே பார்த்தீங்கன்னா சோஃபா சிட்டி இப்படி அலுமாரிகள் புரன் ஆ ஆ எல்லாத்துக்கும் புரண்டியல் இருக்குதான்.
எல்லாம் சும்மா இல்லை, வாரண்டியோட வருமே. டென் இயர்ஸ் வாரண்டி இருக்குது. குசானுக்கு அஞ்சு வருஷம், இதுக்கு துணிக்கு அஞ்சு வருஷம் வந்து வரும்.
ஓகே.
அது மாதிரி எல்லாம் இருபதாயிரத்தி அஞ்சூறுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுது. துணிக்கு அஞ்சு வருஷம் இல்லை.
கிழிஞ்சாலண்டா இல்லை தானா கிழிஞ்ச தானா கிழிஞ்ச.
ஓ கிளிஞ்சான்னு சொல்லி நீங்கள் ஃபிசிக்கலாக நீங்கள் டேமேஜ் பண்ணாமல் தானாக ஏதாச்சும் அந்த தையல்கள் அதில் விட்டு கொண்டா அப்படின்னு
ஆ அப்படியா? ஓகே ஓகே. நிறைய கபர்ட் இருக்குது பாருங்க. இருபத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு எல்லாம் இருக்குது. அதாவது டபுள் டோர் என்ன?
இருபத்தி ரெண்டு அஞ்சூறுலேருந்து இருக்குது.
இது என்ன விலை? என்ன டிஸ்கவுண்ட் போய் இருபத்தெட்டாயிரத்தி ஐநூறுரூவா.
இருபத்தெட்டு அஞ்சூறு தான் அது லாஸ்ட் ப்ரைஸ் தான்.
ஆ லாஸ்ட் ப்ரைஸ்.
ஒரு ரோவரோட வரும், லாட்ஜிங் பேச்சு வரும்.
ஆ விலை நீங்கள் ஆக குறைஞ்ச விலையில அவனுகள் என்ன விலையில இருக்குன்னு
அவன் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பதினொன்று அஞ்சூறுலேருந்து எங்கள்கிட்ட பதிமூணு அஞ்சூறுலேருந்து கொடுத்து கொண்டு பதிமூவாயிரத்தி அஞ்சூறுலேருந்து இருக்குது.
பதிமூவாயிரத்தி ஐநூறுரூவாயில இருந்து அது இந்த என்ன மாதிரி என்ன இந்த விலை குறைஞ்சதுல இருந்து அந்த தன்மை என்ன மாதிரி இருக்கு?
குவாலிட்டி அதான் சொன்னேன், எல்லாத்துக்கும் வாரண்டி ஒன் இயர் கொடுப்போம் நாங்கள். அதை பற்றி ஒன்றும் யோசிக்க தேவையில்லை, எல்லாம் ஒன் இயர் வாரண்டி கொடுப்போம் நாங்கள்.
ஒரு வருஷம் வர புரண்டி இருக்கு. ஆ இங்கே பார்த்தீங்கன்னா கூடுதலாக கேஸ் குக்கர் ஆகட்டும், அடுப்புகள் நிறைய இருக்குது, மற்ற கிரைண்டர் ஐட்டங்கள் நிறைய இருக்குது. சோபா சிட்டி தான் அடுக்கி விட்டு கிடக்குது.
சோஃபா செட்டியல் இப்போ எல்லா விதம் விதமாக எடுக்கலாம். உங்களுக்கு லக்ஸரி சோஃபாலேருந்து எல்லாம் பார்த்து எடுக்கலாம்.
அப்படியே நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே இந்த ரப்பர் ஷோகேஸ்கள் நிறைய இருக்குது. இதுக்கு இதில் என்ன விலைன்னா
இதெல்லாம் பத்தாயிரத்தி அஞ்சூறுனா இப்போ குறைச்சி கொடுக்கலாம் இன்னும்.
பத்தாயிரத்தி ஐநூறுரூவாயிலேருந்து இருக்கு. என்ன நிறைய இருக்குது.
ஓ
வந்தால் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி டிவிஎல் எல்லாம் இருக்குது. என்னண்ணா
டிவி எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் முப்பத்தி ரெண்டு இன்ச்சு டெக்ஸோனிக்கிற டிவி எல்லாம் வந்து இப்போ முப்பத்தோராயிரத்தி அஞ்சூறுரூவா போட்டுருக்கோம்.
முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூறுரூவா.
ஒரு இடமே எடுக்கல. அதே மாதிரி அவான்ஸ் டிவி வந்து முப்பத்தொன்று தொள்ளாயிரம் போட்டிருக்கோம்.
ஆ ஆ இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு இடமே எடுக்க இயலாது அந்த பொருட்கள் வேறு என்னென்ன இங்கே இருக்குது?
எல்லாம் டூ இயர்ஸ் வாரண்டியோட. முப்பத்தி ரெண்டு இன்ச்சு முப்பத்தி ஒன்று அஞ்சூறு எடுக்கலான்னு சொல்கிற அளவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சோவா எடுக்கலாது.
ஆ
முப்பத்தி மூவாயிரத்தி அஞ்சூறுரூவாய்க்கு three one one sofa box sofa ஒரு இடம் எடுக்கலாது.
எடுக்க இயலாது,
அதே மாதிரி த்ரீ டோ கவர்ட் வந்து முப்பத்தொம்பது தொள்ளாயிரத்துக்கு வந்து ஒரு இடம் எடுக்கலாது.
எடுக்க இயலாது. ஆ
சரியா? அதே மாதிரி டிவி வந்து முப்பத்தொன்று அஞ்சூறுக்கு இருக்குது எங்கள்கிட்ட.
ஆ
அதுவும் ரெண்டு வருஷம் வாரண்டியோ டெக்ஸோனிக் பிராண்டு முப்பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரம் விற்கிற அந்த டிவி வந்து ஒரு இடம் எடுக்கலாம்.
ஆ ஆ நிறைய
நீங்கள் அப்படி கணக்கு ஐட்டம் இருக்குது. ஒன்பதாயிரத்தி அஞ்சூறுவா ரெசின் டபுள் இருக்குது. மூவாயிரத்தி தொள்ளாயிரம் கேஸ் அடுப்பு இருக்குது.
ஆ இந்த கடை எங்கே இருக்குது?
அதுவும் ஒரு வருஷம் வாரண்டியோட வாரது.
முதல்ல அதையும் சொல்லிவிடுங்க. இந்த கடை எங்கே இருக்குது?
இது பார்த்தீங்கன்னு சொன்னால் சுன்னாகத்தில் எம்எம் ஹோலுக்கு முன்னால் இருக்கிற விஎஃப்டி பர்னிச்சர்ஸ்.
ஆ சரி, ஓகே. நீங்கள் வந்தால் இங்கே ஜான்சன், நீங்கள் வந்தால் இங்கே உங்களுக்கு தேவையான அனைத்தையுமே பெற்றுக்கொள்ள முடியும். அது கொஞ்சம் இல்லை, அதாவது ஒன்று ரெண்டு இல்லை, எல்லாத்துலேயுமே நிறைய நிறைய கடல் மாதிரி அடுக்கி வச்சிருக்கிறோம். ஓகே, நாங்கள் இந்த கடையோட அடுத்ததாக இங்கே சுன்னாகத்தில் என்ன ஆஃபரில் எங்கெங்கே என்ன போகுதுன்னு சொல்லி நாங்கள் பார்க்க போகிறோம். தொடர்ந்து வீடியோவில் இருங்க. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு புடவை கடை, அதாவது சுன்னாகத்தில் இருக்கிற இன்னொரு புடவை கடை, மாபெரும் விசேட கழிவு முப்பது முதல் நாற்பது வீதம் வரை கழிச்சு வைக்கலாம். அப்படி இங்கே நிறைய கடைகள், அதாவது இங்கே இங்கேயும் தான் ஃபைன் மாட்டும் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே எல்லா நிறைய புடவை கடைகள், எல்லா புடவை கடையிலுமே இங்கே சரியான மலிவாக தான் ஆடைகள் போய் கொண்டிருக்கும். ஆயிரத்தி ஐநூறுரூவாயில எல்லாம் பாருங்க, இல்லை ஐநூறுரூவாயில இருந்து எல்லாத்துலேயுமே அந்த விலைகளும் அடிச்சிருக்குது. எல்லாம் என்னென்ன விலைன்னு சொல்லி இப்படியே நாங்கள் ஒவ்வொரு கடைகளாக பார்த்து கொண்டு போவோம். பார்த்தீங்கன்னா சுண்ணான் டவுனுக்குள்ளே வந்துருக்கோம். இதுலேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பத்து மீட்டரில் தான் சிக்னல் சந்திருக்கு. அப்படியே திரும்பி காண்டா தெரியும். அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்த வழி, அதாவது சொன்னால் தானே சுண்ணாத்துல நிறைய இடங்களில் மலிவு விற்பனை, ஆடைகளாகட்டும் இப்போ எலக்ட்ரிக்கல், அதாவது தற்சந்த எலக்ட்ரானிக்கல் மலிவு விற்பனை என்று சொல்லி போட்டிருக்கு. இதில் இந்த விலைகள் என்ன மாதிரி அண்ணா? இது என்ன விலை அண்ணா? ஆ எண்ணூறுரூவா. ஆ எண்ணூறுரூவா போய் கொண்டிருக்குது. மேலேயா கடை இருக்குது? ஆ சும்மா ஆ பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பூவர் சிஸ்டங்கள் இருக்குது. ஃபுல்லாகவே எலக்ட்ரானிக் ஐட்டங்கள்லாம் நீங்கள், அதாவது எலக்ட்ரானிக் கடைக்கு வந்தால் எலக்ட்ரானிக் ஐட்டங்கள்லாம் இருக்கும். கூடுதலாக ரேடியோ ஐட்டங்கள்லாம் இங்கே கூடுதலாக இருக்குது. உண்மையாகவே ஒரு சின்ன ஒரு நொக்கியா ஃபோன் உண்டு. இது என்ன விலைன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா.
இது ரெண்டாயிரத்தி ஐநூறு, நாலாயிரத்தி எண்ணூறு விற்கிறது, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்கும்.
ஆ இது வளமையாக விற்கிற விலை நாலாயிரத்தி எண்ணூறுரூவா, இங்கே ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. நொக்கியா தானே என்ன? ஒரிஜினல் நொக்கியா தானே என்ன?
ஓ, ஒரிஜினல் நோக்கியா நூற்றி அஞ்சு.
நோக்கியா நூற்றி அஞ்சு. நோக்கியா ஃபோன் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் சரியான மலிவு. இந்த கடை எங்கே இருக்குது?
சுண்ணான் கொமர்ஷியல் பேங்க் ஒன்று.
சுண்ணா கொமர்ஷல் வாங்கி முன்னுக்கு. இங்கே நிறைய பொருட்கள் மலிவில் இருக்குது. நாங்கள் எல்லாத்தையுமே ஒரு காணொலியில் காட்ட முடியாது, அதாவது இந்த காணொலியில் காட்ட முடியாது. நாங்கள் தனியாக இதுக்கான ஒரு காணொலி போடுவோம், அதில் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அடுத்ததாக நாங்கள் என்ன இருக்குன்னு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் யா சுண்ணாம் டவுன் உண்மையாகவே இன்றைக்கு, அதாவது இன்னும் தீபாவளிக்குன்னு எவ்வளோ நாள் இருக்குது, இன்றைக்கே களை கட்ட துவங்கிட்டுது. கிரௌண்டை பாருங்க. ஏன்னா இங்கே கூடுதலாக, அதாவது யாழ்ப்பாணத்தை விட இங்கே ஆடைகள் எல்லாம் என்னவா என்ன பொருட்களாக இருக்கட்டும் அதிக மலிவாக போய் கொண்டிருக்கபடியாக இங்கே சனங்கள் கூட வாரது அதிகமாக இருக்கிறது. இப்படியே நாங்கள் நேராக போய் பார்ப்போம் என்ன மாதிரி எந்தெந்த கடைகள் எவ்வளோ கிரௌண்டோட நிற்குதுன்னு சொல்லி. இங்கே பார்த்தா புத்தகங்கள், அதாவது எல்லா கடைகளுமே இங்கே சுண்ணாத்துல மலிவான பொருட்கள்லாம் போய் கொண்டிருக்கு. இங்கே இருக்கிற அனைத்து கடைகளிலுமே மலிவு விற்பனை மலிவு விற்பனை என்று சொல்லக்கூடிய போட்டு எல்லாம் அதிகமாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. இப்போ நாங்கள் சந்தியில் நிற்கிறோம், அதாவது சிக்னல் சந்தியில் நிற்கிறோம். அப்படியே நேராக போய் பார்ப்போம். அதாவது ஃபைன் மார்ட், இங்கே சுண்ணாமன்னு சொன்னாலே ஃபைன் மார்ட் தான் கொஞ்சம் ஃபேமஸான புடவை கடையாக பார்க்கப்படுது. அந்த ரோட்ல சனம் விலத்த முடியாத அளவுக்கு சனங்கள் இருக்குது பாருங்க. அங்க பாத்தீங்கன்னா வாகனங்களே விலத்த முடியுது, அவ்வளோத்துக்கு வாகனங்கள் இந்த கிரவுண்டுக்கு. யாழ்ப்பாண டவுனுக்கு விட இவ்வளவு கிரவுண்ட் இருக்காதுன்னு தான் நான் சொல்லுவேன். இங்க பாருங்க கிரவுண்டை பாருங்க, எவ்வளவு அல்லை மோதிக்கொண்டு இருக்குது. அவ்வளோத்துக்கு இங்க மலிவு விற்பனை, அதாவது யாழ்ப்பாணத்தை விட சுன்னாகத்தில் அதிகமான உடுப்புகள் மலிவு விற்பனையில போறபடியா இங்க முழு சனமும் இங்கேதான் வந்து உடுப்புகளாக இருக்கட்டும் அனைத்து பொருட்களாக இருக்கட்டும் இங்கே தான் பெற்றுக்கொண்டு போயினோம். அதால இங்க விலத்தவே முடியாத அளவுக்கு கிரவுண்ட். மருதனாமட ரோட்ல இருந்து சுண்ணாம்பு போற பாதைக்கு வந்துட்டோம். உங்களுக்கு தெரியும், இதில இருந்து, அதாவது இவ்விடத்துல இருந்து ஆரம்பிக்க போனா பாருங்க வாகனங்கள் எப்படி அப்படியே ரோட் ஃபுல்லாவே லைனில் அடிக்கினபடியே நிக்குது. அப்படியே நீங்கள் வந்தா சிக்னல் சந்தி தெரியும். இதுல இருந்து பாத்தீங்கன்னு சொன்னா யாழ் சுண்ணாம் சிக்னல் சந்தி தெரியும் பாருங்க. இதுல இருந்து கிரவுண்ட் ஆரம்பிச்சிருக்கு. இதுலயும் ரெண்டு மூணு கடை இருக்கு. எல்லா கடையிலையும் சேல் தான் போட்டிருக்கு பாருங்க. அதாவது நான் சொன்னா தானே, இந்த வருஷத்தை மாதிரி எந்த வருஷத்துலையும் இந்த கடைகள்ல, அதாவது யாழ்ப்பாணத்துல சேல் போட்டது கிடையாது. நீங்க பார்க்க போனா இங்க இருந்து எல்லா கடையிலையும் சேல் சேல் சேல்னு தான் போய்க்கிறோம். அதாவது நிறைய ஒஃபர்களோடனான சேல் போய்கொண்டிருக்கு. நான் சொன்ன மாதிரி யாழ்ப்பாணத்திலேயே யாழ்ப்பாண டவுனுக்கு கூட இவ்வளவு சனம் நிற்பாங்களா தெரியாது. பாருங்க, நான் காட்டுறேன் அவ்வளவு சனம். இதுல இருந்து க்ரௌட்டாக இருக்கு, வாகனங்கள்லாம் நெரிசலா இருக்கு. நாங்கள் அப்படி ஆட்டோவில் போய்க்கே பார்த்து கொண்டு போவோம். இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்க, மைக்கேல் வச்சு கூப்பிட்டு கூப்பிட்டு விற்று கொண்டு இருக்கணும். அவ்வளோத்துக்கு மலிவு நிறைய, இது ஆண்களின் ஆடைகள் நிறைய மலிவாக போய் கொண்டிருக்கு. இப்போ வாகனங்களை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு இங்கே, அதாவது டவுனுக்கு, திருப்பி திருப்பி சொல்கிறேன், டவுனுக்கு விட இவ்வளோத்துக்கு இல்லை. இங்கே சைடில் பாருங்க மலிவு விற்பனை போய் கொண்டிருக்கு. அப்படி நாங்கள் இன்றைக்கு ஆட்டோவில் வந்தபடியாக, மோட்டர் சைக்கிள்னா ஒரு இதாக காட்டியிருக்கலாம், ஆட்டோவில் வந்தபடியாக காட்டுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
பாருங்க சனத்தை பாருங்க, எவ்வளோ நின்று அடிச்சு விழுத்த முடியாத அளவுக்கு போய் கொண்டிருக்கு சனம். கூடுதலாக இங்கே அந்த ஃபைன் மார்ட் என்ற கடையை தான் மெயின் பண்ணி வச்சு எல்லா சனமும் இங்கே வந்திருக்கிறதா நான் நினைக்கிறேன். என்னென்னு சொன்னால் அங்கே தான் நூறுரூவாய்க்கு கூட சாரிகள் கொடுத்து கொண்டிருந்தவர். அதாவது இந்த தீபாவளிக்கு இந்த தீபாவளி மட்டும் நூறுரூவாய்க்கெல்லாம் சாரிகள் போய் கொண்டிருக்குது. கொஞ்சம் வாகனம் ஓடுறதே கரைச்சலாக இருக்கு. நான் அவ்வளோத்துக்கு க்ரௌட். இதுதான் ஃபைன் மார்ட், உங்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு.
இந்த கடை தான் கடையை பூட்டி வியாபாரம் செய்யுது.
அதுதான் கடையை பூட்டி வச்சிருக்கு.
இல்ல, கொஞ்ச நாள் முதல் பூட்டி வச்சு லைன்ல எல்லாம்.
ஓ லைன்ல, அதாவது அந்த சாரி நூறுரூவாய்க்கு லைன்ல இருந்து வேண்டி கொண்டு போன ஆக்களும் இருக்கணும். இங்கே பாருங்க, இங்கே அடுத்த, அதாவது இங்கே சுன்னாகத்துல எல்லா கடைகளுமே மலிவு என்றபடியா, அதாவது ஆஃபர் ப்ரைஸில் போகிறபடியா நிறைய சனம் எல்லா கடைகளிலுமே நின்று லைன் எல்லாம் நிற்கலாம். இங்கே இதில் பார்த்தா அடுத்த மாபெரும் மலிவு விற்பனை தர்சன் எலக்ட்ரானிக்கல்னு சொல்லி அவற்றை ரெண்டாவது கடை போல இருக்கு. என்ன இப்போ நாங்கள் சந்தியில், அதாவது சிக்னலுக்கு வந்து நிற்கிறோம். சிக்னல் சந்தியில் இங்கால பாருங்க எவ்வளோ வாகனம் இங்கால கட்டுச்சு. சண்டை கண்ணத்தை காட்டுங்க யார் இங்கால இங்கால நிறைய பேனர்கள் எல்லாம் வச்சு வாகனங்களை பாருங்க எப்படி நிற்கிறோன்னு சொல்லி. அதாவது என்னை பொறுத்தவரையில ஞாயிற்றுக்கிழமை தான் டவுனுக்கு இப்படி சனம் நிற்கும். ஆனால் இங்கே இன்றைக்கே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்போ ஞாயிற்றுக்கிழமை இப்படி இருக்குமான்னு சொல்லி யோசிச்சு பாருங்க. சுண்ணாகம் பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறோம். உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு நான் சுண்ணாத்தை சுற்றி வர காட்டியிருக்கிறேன். இங்கே பாருங்க, இங்கே கூட அதாவது நீங்கள் எல்லா இடத்தையும் பார்க்கணும்னா சேல் சேல் சேல். அதால தான் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், இங்கே சரியான சனம் வந்து கொண்டிருக்கு. ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு பல விலைகளில் இங்கே உடுப்புகள் விற்று கொண்டிருக்கிறோம். அதாவது ஓகே, என்னால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாம் நான் உங்களுக்கு சுண்ணாகத்தை காட்டியிருக்கேன். இதுக்கு மேலே என்ன வீடியோ வேணும்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் நான் அதை உங்களுக்கு தர முயற்சிக்கிறேன். மறக்காமல் புதுசாக யாரும் வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பாருங்க.